ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் இன்றைக்கி நோ நான்வெஜ். இன்றைக்கி நமக்கு சூடான தூய மல்லி ரைஸில் பண்ண சாதம். அதாவது நான் இந்த அலுமினியம் பாத்திரத்தில் வடிச்சிட்டு அப்புறம் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக அப்படி எடுத்து வச்சுருக்கேன். தூய மல்லி ரைஸ் சாதம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கேரட்டு உருளைக்கிழங்கு போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றாத ஒரு மசாலா. அப்புறம் நம்மளோட சூப்பரான ரசப்பொடி போட்டு வச்ச நம்மளோட தக்காளி ரசம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வெள்ளைப்பூடு வெங்காயம் இன்றைக்கி குழம்பு. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றாமல் சும்மா சிம்பிளாக பொடி போட்டு வச்ச வெள்ளைப்பூடு வெங்காயம் குழம்பு. அப்புறம் நம்மளோட அதாவது சௌச்சௌ, இங்கே வந்து மேரக்கான்னு சொல்லுவோம், சௌச்சௌ கூட்டு, பாசிப்பருப்பும் சௌச்சவும் போட்டு கூட்டு. அப்புறம் நம்மளோட கெட்டியான தயிர். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.